ஹாய் மக்களே, welcome Kalai SK writer. நான் வாசிக்கிறதுலையோ இல்லை வேறு ஏதாவது வீடியோவில் குறைகள் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக கமெண்டின் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். சரி வாங்க, நாம கதைக்குள்ள போயிடலாம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, புதிதாக வரும் நேயர்களுக்கு இந்த காயத்ரி யாரு, அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாரு, ஏன் அவளை இந்த ஈரோட்டுக்கே போக வேணான்னு அவங்க சொல்றாங்க, அப்புறம் நம் கதாநாயகன் ராஜன் யாரு, ஈரோட்டில் இருக்கும் காயத்ரிக்கும் லண்டனில் இருக்கும் ராஜனும் இருவரும் எப்படி சந்தித்தார்கள், அப்படி அவர்களின் வாழ்க்கைக்குள் என்னதான் நடந்தது, காயத்ரியை ஏன் இந்த ஊரார் புண்படுத்துவது மட்டுமில்லாமல் தவறான வார்த்தைகளால் தூற்றுகிறார்கள், அப்பாவித்தனத்தோடும் குறும்புத்தனத்தோடும் குழந்தைத்தனத்தோடும் இருந்தவள் ஏன் இப்போ இப்படி இருக்கிறாள் என்று அனைத்து சந்தேகங்களும் வரும். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள முதல் முத்தம் பார்ட் 1இலிருந்து படித்து கொண்டோ, அப்படி இல்லை என்றால் நமது சேனலிலேயே எபிசோட் அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு, அதை கேட்டுட்டோ பிறகு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த கதை நன்றாக புரியும். சரி வாங்க, நம்ம கதைக்குள்ள போகலாம். அன்னைக்கு இரவு காயத்ரியின் சிந்தனைக்குள் ஏதேதோ ஓட அவள் சாப்பிடவும் மறந்தவளாய் தன் போனை எடுத்து நாளைக்கு அவளை இன்டர்வியூக்காக வர சொல்லி இருக்கும் கம்பெனியின் பெயரை பார்த்தாள். கம்பெனியின் பெயர் பிக்சல் ஃபோர்ஜ் ஸ்டுடியோஸ். இதன் அர்த்தம் பிக்சல்களை உலோகம் போல ஃபோர்ஜ் பண்ணி மாஸ்டர் பீஸ் உருவாக்கும் இடம். Indie game development AR VR solutions. Company சின்ன அளவில் தான் இருக்கும். ஆனால் அதில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் பாஷனேட், டெடிகேட்டட். அவங்களோட ப்ராஜெக்ட்கள் கார்ப்பரேட் ஜெட்ஸ்க்கு போட்டி கொடுக்க முடியாது. ஆனால் கிரியேட்டிவிட்டி, இன்னோவேஷனில் யாருக்கும் குறைவில்லை. இதையெல்லாம் நினைத்தவாறு அந்த கம்பெனியின் பெயரை காயத்ரி பார்த்தவள் பிறகு தன் கம்ப்யூட்டரை பார்த்தாள். ஆம், இந்த கம்ப்யூட்டரை அவள் எப்படி வாங்கினாள் என்பதும் அவளுக்கு நன்றாக நினைவுக்கு வந்து சென்றது. அவள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி என அனைவரும் அறிந்ததே. அவளுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்த அவளின் தாய் தந்தையை அவள் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. எனவே ஆரம்பத்துல டெக் கெஜெட்ஸ் வாங்க ஸ்ட்ரகிள், ரொம்பவே கஷ்டப்பட்டாள். ஃப்ரீலான்ஸ் கோடிங், ஆர்ட் கமிஷன்ஸ் பண்ணி மணி சேவ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் கேமிங் பிசி வாங்கினாள். அதையெல்லாம் இப்போது நினைத்தவாறு மேலும் தன் வேலைகளில் கவனத்தை செலுத்தினாள். அவளுக்கு அந்த கம்பெனி பற்றி கொஞ்சம் தெரியும். அதுவும் அவளின் புதிய தோழனாக இருக்கும் மதன் கூறியது. மதன் யார் என்று யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அவன் கூறியது மட்டுமில்லாமல் இந்த ஆபீஸ் பற்றி அவளின் ஆன்லைன் தோழி டானிகாவிடம் பேச்சுவாக்கில் காயத்ரி கூறினாள். நல்ல ஆபீஸ் தாண்டி, நீ போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணு. தூரத்துல இருந்து பார்க்க எல்லாமே கடினமாக தான் இருக்கும். நேரா போய் பார்த்துட்டு மோதிட்டு வா, பார்க்கலாம், கண்டிப்பா நீ ஜெயிப்ப என டானிகா கூற, அவள் இப்போதைக்கு இருக்கும் நிலைமைக்கு தன் மகனை படிக்க வைத்தே ஆக வேண்டும். அதுவும் அந்த ராஜன் இருந்தால் அவனை எப்படிப்பட்ட ஸ்கூலில் சேர்ப்பானோ அதே போல் பள்ளியில் நானும் சேர்த்து படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு அதிகமாக இருந்தது. அப்படி என்னால் முடியாவிட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு சிபிஎஸ்சிலாவது தன் மகனை படிக்க வைக்க வேண்டும். அதற்கு அவளுக்கு வேலை கண்டிப்பாக வேண்டும். ஏற்கனவே அவளின் மாமனார் வரதராஜன் அவளின் பையனை அவளிடம் இருந்து பிடுங்க பண்ணாத போராட்டம் இல்லை. அன்று ராஜன் இவளை பார்க்க வந்துவிட்டு லண்டன் சென்ற பின்பு அத்தோடு வரதராஜன் இதை விட்டு விடுவார் என்று அவளும் நினைத்தாள். ஆனால் அவர் மீண்டும் 6 மாதத்திற்கு முன்பு இங்கு வந்தபோது நடந்ததை நினைத்து பார்த்தாள். ஆம், அவளே கண்டதையும் நினைத்து அழுதவாறு தன்னை தானே சிறைபிடித்து கொண்டு அறையை விட்டு வெளியில் வராமல் 6 மாதமாக முடங்கி காயத்ரி அறையிலேயே கடந்தவளையும் வெளியில் வர வைத்த ஒரே நபர் அந்த வரதராஜன் மட்டுமே.
நீங்க லோ கிளாஸ் ஃபேமிலி, உங்ககிட்ட என் பேரனை வளர விட முடியாது. என் பேரன் நல்ல பள்ளியில படிக்கணும், அதுக்கு அவன் என்னோட இருக்கணும், புரியுதா? ஒழுங்கு மரியாதையா என் பேரனை என்கிட்டயே கொடுத்துடுங்க
என்று அவர் மீண்டும் காயத்ரியிடம் வந்து வம்பு இழுத்து கொண்டு இருந்தார். தன் மகன் இருக்கும்போது அவர் சாத்வியை பிடுங்க பார்த்தது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இப்போது மீண்டும் வந்து பிடுங்க பார்த்தார். ஆனால் அன்று அவன் அவரை தடுத்து நிறுத்தினான். இன்று அதை தடுக்க யாரும் இல்லை. எனவே காயத்ரி அவரை தடுக்க வேண்டிய கட்டாயத்தால் எழுந்து வந்து அவரை உண்டு இல்லை என்று ஒரு வழி ஆக்கிவிட்டாள். அவள் வாழ்க்கையில் முதல் முதலாக எதிர்த்து கேள்வி கேட்ட முதல் நபர் வரதராஜனே ஆவார். 6 மாதமாக சிறைப்பட்டு கிடந்தாலும் சிங்கம் சிங்கம்தானே என்பது போல்தான் அவளின் கர்ஜனை அன்று வெளியில் வந்தது. மாமனாரே, என் மகன் என் கூடவே இருக்கட்டும். அவன் எங்க படிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? என்னால படிக்க வைக்க முடியாது அதானே? இப்ப நான் சொல்றேன், நீங்க இந்த ஈரோட்டில் இருக்கிற எந்த பள்ளியை வேணா கையை காட்டுங்க. அந்த பள்ளியில என்னால முடிஞ்ச அளவுக்கு, முடிஞ்சாலும் முடியாட்டினாலும் கண்டிப்பா நான் அவனை படிக்க வைக்கிறேன். புரியுதா என்னோட எக்ஸ் மாமனாரே?
அப்படியா?
சரி சரி, பூனை தன்னை புலின்னு நினச்சிக்கிட்டா அது புலியா மாறிடாது. ஆனா முன்ன இல்லாத ஒன்று இப்போ உங்ககிட்ட இருக்கு. அது ஒளி இழந்த உன் கண்கள் திடீரென்று ஒலிக்க ஆரம்பிக்கிறதே. உன் கண்ணுல நான் ஒரு தேஜஸை பார்க்கிறேன். இப்பவும் காயத்ரி, நான் கம்முன்னு போறேனா அதுக்கு காரணம் உன்னோட கண்ணுல தெரிகிற அந்த ஒளிக்காக மட்டுமே. நேரம் வரும்போது நானே கூறுவேன் நீ எந்த பள்ளியில் படிக்க வைக்கணும் என்று. அதற்குள் முடிந்தால் பணத்தை எக்கச்சக்கமாக சேர்த்து வைத்துக்கொள். நான் சொல்லும் பள்ளியில் ஒரு வருடம், எப்படி ஒரே ஒரு வருடம் உன்னால் படிக்க வைக்க முடியாவிட்டாலும் கூட என் பேரன் என்கிட்ட தான் இருப்பான், என் கையில தான் இருப்பான். <laughs> வரட்டா என்னோட எக்ஸ் மருமகளே. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னோட பையன் ரெண்டாவது கல்யாணத்துக்கு கேட்ட டைம் முடியறதுக்கு இன்னும் 6 மாதம் தான் இருக்கு. அதாவது அவன் என்னிடம் வைத்த கெடு ஒரு வருடம். நீயும் வாழ்க்கையில இளிச்ச வாயன் எவனையாவது பார்த்து கட்டிக்கிட்டு உருப்படுற வழியை பார். நான் மீண்டும் வருவேன், மறந்து விடாதே
என்று கூறிவிட்டு வரதராஜன் சென்றார். கூறிவிட்டு மட்டுமா சென்றார்? அவளை மேலும் மேலும் உடைத்துவிட்டு அல்லவா சென்றார். அனைத்தையும் தெரிந்தும் தெளிந்துதான் அடங்காத பெண்ணாக உருமாறி விட்டாளோ? ஆம், அவளின் எண்ணங்கள் எங்கெங்கோ சென்று வர அவளின் போன் விடாமல் அடித்து அவளின் எண்ணங்களை திசை மாற்றச் செய்தது. காயத்ரி தன் போனை எடுத்து கையில் பார்த்தவள் அதை அட்டன் செய்து காதில் வைத்தாள். சொல்லு மகி, எப்படி இருக்க?
நான் நல்லா தாண்டி இருக்கேன். நீ ஈரோடு போயிட்டேன்னு கேள்விப்பட்டேன். என்ன நாங்க சொல்றதை கேட்கவே கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கியாக்கோ?
போதுண்டா, அனைவரின் பேச்சையும் கேட்டது.
என்ன அனைவரின் பேச்சையும் கேட்டியா? அடியே, அனைவரின் பேச்சையும் கேட்காதவளே நீதானடி
என மகி பேசிக்கொண்டு இருக்கும்போதே பிரியா போனை புடுங்கியவள்,
பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்குடி. எங்க சொல்லிடி பாப்போம். உன்னோட வாழ்க்கையில மத்தவங்களோட முடிவால தான் எல்லாமே நடந்ததா? நண்பர்களாகிய நாங்கள் சொல்லிதான் நீ அவனை காதலித்தாயா? இல்லை ரகசிய கல்யாணம் பண்ணினாயா? இதோ இப்போ ஈரோட்டிற்கு சென்ற வரை எதடி எங்க கிட்ட சொல்லியிருக்க? இல்ல பண்ணாதன்னு நாங்க தடுத்து எதை தான் நீ பண்ணாம தான் இருந்திருக்க? அனைத்தும் முன்முடிவு தானடி.
பிரியா பேச பேச அமைதி மட்டுமே அவளுக்கு பதிலாக கிடைத்தது.
ஏய் போன குருடி, அவளை திட்டதான் இப்ப நீ போன வாங்குனியா? நீ போ, நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
ஆம், அனைத்தும் என் முடிவுகள்தான். என் வாழ்க்கையில் நான் எடுத்த ஒவ்வொரு முடிவும் என் முடிவுகள்தான். அதனால் விளைவுகளையும் நான் மட்டுமே தான் அனுபவிக்க வேண்டும்.
காயத்ரி, இதுல எதுவும் உன் தவறு இல்லை.
நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்டி. உடனே நீ உன்னையே பிளேம் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்காத, புரியுதா?
இல்லடி, நான் நன்றாக தான் இருக்கிறேன். நான் உண்மையை தான் சொல்றேன். சரி, எனக்கு வேலை இருக்கு என காயத்ரி கூற மகி பிரியா இருவரும், ஏய் இன்டர்வியூ நல்லபடியா அட்டன் பண்ணு, அதுக்கு வாழ்த்து சொல்ல தான் ஃபோன் பண்ணோம் என்று கூறினார்கள். ம் சரி, நான் வைக்கிறேன் காயு கூறி போனை வைத்தாள். காயு போனை வைத்த பிறகு மகி பிரியா பக்கம் திரும்பியவன்,
எதுக்குடி அவகிட்ட இப்படி கத்துற? உனக்கு பொறுமையாவே பேச தெரியாதா? அவ மனநிலை அவ இடத்துல இருந்தா தானடி தெரியும். தன் பையனை தான் கூட தக்க வச்சிக்க அவ போற வழி சரிதாண்டி. ஃப்ரெண்ட்ஸ் நாம கூட அவளை புரிஞ்சு காட்டினா வேற யாரடி அவளை புரிஞ்சுப்பா? நினைச்சு பாரு, தன்னை வெறுக்கிற ஊருக்கு நடுவுல இப்ப அவ தனியா நிக்கிறா. அதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலை அவளுக்கு எது கொடுத்தது அப்படிங்கிறது இங்க முக்கியம் இல்லை. ஆனா அங்க நிக்கிறது நம்ம காயத்ரி, அதுதான் முக்கியம். அவளை அவ போக்குல விடுடி, பிறகு எல்லாம் பாத்துக்கலாம்.
எனக்கு இங்க யார் பண்றது தப்புனே தெரியலடா, உண்மையாலுமே சொல்றேன். இங்க யார் பண்றது சரி யார் பண்றது தப்பு என்று எதுவும் தெரியல. ஆரம்பத்துல நான் அவளை ராஜங்கிட்ட இருந்து பிரிக்க தான் நினைச்சேன். எப்போ அவன் முதல் முதலாக காயத்ரி அவளை ப்ரொபோஸ் பண்ணப்போ முடியாதுன்னு சொன்னானோ அப்பவே அவகிட்ட தெளிவா சொன்னேன், அவனை காதலிக்காதடின்னு. நான் எவ்வளோ தடவை சொல்லிட்டேன் தெரியுமா? அப்பவும் அவ கேட்கல. இப்போ சாத்விக்காகவாது அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பேச போனா இப்பவும் கேட்கல. டேய், இவ எப்பதாண்டா என் பேச்ச கேப்பா?
ஆமா, இவ பெரிய அன்னை தெரசா, இவ பேச்ச கேட்க. போடி, நானே உன் பேச்ச கேட்க மாட்டேன்
என மகி கூறவும் பிரியா அவனை அடிக்க துரத்தவும் சரியாக இருந்தது. டேய், தைரியம் இருந்தா நில்லுடா அனகோண்டா தலையா, உன்னை எனக்கு அண்ணனா என் அம்மா பெத்து போட்டுச்சு பாரு.
இங்க பாருடி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்படிலாம் ஓடி வர்றது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். எங்கேயாவது வலிக்கிட்டு விழுந்துட்டீனா என் அண்ணங்காரன் தான் என் மண்டையை உடைச்சிட்டான்னு நீ ஊரை கூட்டுனாலும் கூட்டுவ. என்ன பெத்தவ கிட்ட பதில் சொன்னாலும் உன்னை கட்டினவங்கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாதுடி. ஒழுங்கா போய் ஒரு இடத்துல உட்காரு.
மகி கூறியவாறே ஓடி மின்னல் வேகத்தில் மறைந்தான். மறுநாள் இன்டர்வியூ டே. காயத்ரி கம்பெனி வாசலில் வந்து நின்றாள். பிக்சல் போர் ஸ்டுடியோஸ் பழைய ஒரு 2 மாடி கட்டிடம். அதை பார்த்தவள் அந்த கம்பெனிக்குள் நடக்க ஆரம்பித்தாள். கிரவுண்ட் ஃப்ளோர்ல டெவலப்மெண்ட் டீம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல டெஸ்டிங் அண்ட் டிசைனிங் டீம். சுவர்கள் முழுக்க கான்செப்ட் ஆர்ட், மேப்ஸ், ஸ்கெட்ச், போட்னிஸ் நிறைந்த வைபோர்ட்ஸ். லஞ்ச் டேபிள் ஓரமாக பப்ஜி, வாலோரண்ட் மற்றும் அவர்கள் உருவாக்கிய டெஸ்ட் பிட்ஸ் விளையாடும் டேவ்ஸ். எல்லோரும் கேஷுவல் ட்ரெஸ். ஆனா டெட்லைன்ஸ் வந்தா நாளிரவு பாராது வேலை செய்வார்கள் போல.
ஆனால் வெளியில் இருந்து பார்ப்பதற்கு இந்த கட்டிடம் பளபளப்பில்லை. பழைய இருண்ட அடுக்குமாடி கட்டிடம் போல. சுவர்களில் பிளவு, கண்ணாடிகள் சிறிது தூசி படிந்தவை. ஆனா அந்த சுவர்களுக்குள் நூற்றுக்கணக்கான கணினிகள் ஒலிக்கின்றன. மேல் மாடியில் யாரோ புரோகிராம் எழுதுகிற சத்தம், கீழே யாரோ டெஸ்டிங் பண்ணும் சத்தம், எல்லாமே ஒரு அரங்கம் போல இருந்தது. இதையெல்லாம் காயத்ரி பார்த்தவாறே உள்ளே நுழைந்தாள். அவள் கண்கள் அந்த சூழலையெல்லாம் ரீட் பண்ணி கொண்டே இருந்தன. இதுதான் என்னோட வருங்கால போர்க்களமா என்று உள்ளுக்குள் பேசிக்கொண்டவள் எதை எதையோ நினைத்தவாறே அந்த பிக்சல் 4 ஸ்டூடியோஸ் அலுவலகத்துக்குள் வலம் வந்து கொண்டு இருந்தாள். அவளுக்கு முன் வந்தவர்கள் எல்லாம் வரிசையாக அமர்ந்து இருக்க அவளின் பெயர் வந்தபோது இன்டர்வியூ காலுக்குள் காயத்ரி நுழைந்தாள். கிளாஸ் டோரை தள்ளி உள்ளே வந்தாள் Gayathri. Black jeans, navy blue சட்டை, ஹை போனிடெயில்ஸ், மிக குறைந்த மேக்கப், முழுக்க ப்ரொஃபஷனல் வார்மூட், காதில் சில்வர் ஸ்டட். அவள் நடந்தாலே ஹீல் சவுண்ட் ஒரு கிளாக் டிக் டிக் மாதிரி கம்பீரமாக ஒலித்தது. இன்டர்வியூ பேனல் மெம்பர்ஸ் ஒரே சமயம் அவளை பார்த்தார்கள். ஒரு செகண்டுக்கு அந்த ரூம்ல சைலன்ஸ் மட்டுமே நிலவியது. இன்டர்வியூ பேலனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கேம் டிசைன் காயு கொண்டு வந்தாள். அது ஒரு ஸ்டெல்த் பேஸ்டு ஆக்ஷன் கேம், சீரான மூமெண்ட், அடாப்டிவ் ஏஐ. இன்டர்வியூ ஹாலில் ஒரு பெரிய நீண்ட மேசை, அதற்கு அப்பால் 4 பேர் அமர்ந்திருந்தனர். அதில் முதல் மூவர் காயத்ரியின் டிசைனை பார்த்ததும், வாவ், இந்த டீட்டெயிலிங் பாருங்க, அட பாருங்க, லாகிக் பர்ஃபெக்டா இருக்கே என்று தலையசைத்தனர். அதில் முதல் நபர், இந்த சின்ன வயசுல இவ்வளவு பக்குவமா? ஓ காட், எனக்கு இந்த பொண்ணு உருவாக்கிய கேம் பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஆமா ஆமா, ரொம்ப அருமையா பண்ணிருக்கா. ஆனா எனக்கு இந்த கேம் பேட்டர்னை ஏன் எங்கேயோ பார்த்தது போலவே தோணுது.
எனக்கும் பிடிச்சிருக்கு சாரு, நீங்க என்ன சொல்றீங்க என அவள் கொடுத்த ஃபைலை அந்த 3 பேரும் பார்த்தவர்கள் அவள் அந்த ஃபைலை வைத்ததிலிருந்து ஃபைலையே வெறித்து வெறித்து பார்த்து கொண்டு இருந்த 4வது நபரிடம் இவர்கள் கேட்டனர். ஆனால் அந்த 4வது நபர் முத்து ஷேக், அந்த நிறுவனத்தின் ஷேர் ஹோல்டர். லண்டனில் உள்ள ராஜனின் கம்பெனிக்கு அடிக்கடி போகும் பழக்கம் இருப்பவர். அவள் பிரசன்டேஷன் முடிந்ததும் அவள் கோப்புகளை படித்தவரின் கண்களும் ஓரிரு இடத்தில் ஏனோ சுருங்கியது. எங்கேயோ அவருக்கு ஏதோ தட்டுப்படுவது போல் தோன்ற அந்த ஃபைலையே வெறிக்க வெறிக்க பார்த்தவரின் ஒற்றை புருவமும் ஓரிடத்தில் ஏனோ உயர்ந்தவாறு நின்றது.
அவளின் ஃபைலை பார்த்தவரின் முகத்தில் மட்டும் ஏனோ சந்தேகம் வெளிப்படையாகவே தெரிந்தது.
இது இந்த பேட்டர்ன் என்னடா இது? இது மிஸ்டர் ராஜன் சாரின் பாணி மாதிரியே இருக்கே
என்று மனதில் நினைத்தவர் வெளியில் சொல்லாமல் அவளை புகழும் தன் அருகில் இருந்த நபர்களை திரும்பி பார்த்தவர் முத்து ஷேக் மெதுவாக,
பாராட்டுறதுக்கு முன் கொஞ்சம் கவனிங்க, இதுல ஏதோ எனக்கு சந்தேகம் இருக்கு. கேமின் ஹிஸ்டரியோட ஜாம்பவான் மிஸ்டர் ராஜன் சாரோடைய பேட்டன் மாதிரியே இருக்கு. இவ டிசைன்ல அந்த பேட்டன் இருக்கிற மாதிரி தோணுது. இவ அவரத திருடிட்டா போல
என்றவாறு சந்தேகம் எழுப்பினார். இவர்கள் நால்வரும் கூடி பேசுவதை பார்த்த காயத்ரி, சார் என்னாச்சு சார்? எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசுங்க. முத்து ஷேக் ஃபைலை பார்த்தபடி,
நீங்க டிசைன் பண்ணிய கேம் பேட்டர்ன் பெரிய கேமிங் டைக்குனோட கோட் பேட்டர்ன் போலவே இருக்கே. நீங்க அவரோடத திருடிட்டதா நான் சந்தேகப்படுறேன். உண்மையை சொல்லுங்க, நீங்க அவருடைய பேட்டர்னை திருடிட்டீங்க தானே?
அதை அவர் கேட்டதும் காயத்ரியோட சேர்ந்து அந்த மூவருக்கும் ஒரே அதிர்ச்சி. ஏனெனில் இதை அவர் பக்குவமாக எடுத்து சொல்லாமல் நேரடியாக இன்டர்வியூ வந்த பெண்ணிடம் திருடிவிட்டாள் என்பதை ஆணித்தரமாக கூறவே அவளோடு சேர்ந்து அவருடன் இன்டர்வியூ எடுத்தவர்களும் ஏனோ அதிர்ந்தனர். யார் அந்த ராஜன்? அவளின் பெயரை கேட்டாலே எதற்காக காயு கண்முன் தெரியாமல் கத்துகிறாள் என்பதை தெரிந்து கொள்ள மறக்காமல் Mudhal mutham 3 இணைந்திருங்கள். இந்த முதல் முத்தம் என்ற அழகான கதையை எழுதியிருக்காங்க ரைட்டர் கலையரசி சம்பத். கதை களத்துல 1 மில்லியன் வாசகர்களையும் தாண்டி அவர்களின் மனதை கொள்ளை கொண்ட இந்த முதல் முத்தம் என்ற கதையை உங்களுக்காக வாசிக்க வந்திருக்காங்க வாய்ஸ் ஆர்டிஸ்ட் கலையரசி சம்பத். இந்த கதையை ஃபுல்லாக பார்க்கணுமா? இப்போவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் இந்த கதையை பற்றி நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும்.